கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. அண்ணன் சமூக போராளி தீபக் பாண்டியன் அவர்களை வீட்டுக்கு போயிட்டு வந்தோம், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என் இனத்திற்காக உயிர் தியாகம் செய்த என் தந்தை பழனி பாபா அவர்களுடன் ஆசியுடன் இந்த கூட்டத்திற்கு திரண்டு வந்திருக்கும் என்னுடைய இரத்த உறவுகள் தேவேந்திர குல வேளாளர் அத்தனை அண்ணன் தம்பிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கம். உங்களுக்கு தேவேந்திர குல வேளாளரோட கூட்டத்தோட அமைப்போட மதிப்பிற்குரிய ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய வரலாறு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலன்னு தெரியல. ஆனா எங்களுக்கும் அவருக்கும் ஒரு நெருங்கிய ஒரு வரலாறு இருக்கு. அது என்ன தெரியுமா? எங்க ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மிக நெருங்கிய நண்பர் ஒரு இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் இருக்காரு. அவருடைய பெண், ஒரு இஸ்லாமிய பெண்ணோட திருமணத்திற்கு உதவி செஞ்சவர் எங்க ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களோட. அவரை பத்தி இந்த மேடையில நான் ஒரு இஸ்லாமிய பெண்ணா பேசுறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதை விட நம்ம ஐயா இமானுவேல் சேகரனாரோட பிறந்த நாளை வந்து அரசு விழாவா நீண்ட நாள் கோரிக்கையை வந்து நிறைவேற்றியதற்கு இந்த தமிழக அரசிற்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றி இந்த நம்ம நம்ம தேவேந்திர குல வாயிலாக நம்ம சொல்றோம். அடுத்தது வந்து நம்மளுடைய மிகப்பெரிய கோரிக்கை பட்டியல் கோரிக்கை. நம்ம முதல் வெற்றியே அரசு விழாவா கொண்டாடிட்டோம். அடுத்த வெற்றி நம்மளுடைய பட்டியல் வெற்றி. ரொம்ப நாளா வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், இந்த அரசு வந்து எல்லாருக்கும் ஐம்பது ஆண்டுகளை மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பட்டியல் வெளியேற்றம். நம்ம தாத்தா வந்து சுந்தரலிங்கனார் ஒரு தடவை போராடினாரு, அதுக்கடுத்து இமானுவேல் சேகரனார் ஐயா போராடினாரு, அதுக்கப்புறம் பசுபதி பாண்டி போராடினாரு, இப்ப நாம வந்து போராடிட்டு இருக்கோம். அதனால பட்டியல் வெளியேற்றம் நம்மளுடைய ஒரு ஒரு சமுதாயத்துக்கான வெற்றி மட்டும் இல்ல, அது ஒட்டுமொத்தமான இஸ்லாமிய சமூகத்துக்கும் சேர்த்து ஒரு இனத்தின் விடுதலையா நான் வந்து இந்த மேடை வாயில பேசுறேன். போதும், நம்ம மாத்தி மாத்தி என்ன அரசியலை கொண்டு வந்தோம், என்ன நோக்கத்தோட நம்ம பேசுறாங்கன்னு ஒவ்வொருத்தவங்களும் மாற்றி மாற்றி சமூகத்தை பற்றி பேசுறாங்க. பட்டியல் வெளியேற்றம் அப்படின்னாலே காலங்காலமா அமைதியா இருக்கு இந்த அரசு. அவங்க நினைச்சா ஒரு நிமிஷத்துல இந்த பட்டியல் வெளியேற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனா இதை வச்சு ஒரு அரசியல் அரசியல் சாசனத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம், நான் உங்க தங்கை சொல்றேன், ஒரு இஸ்லாமிய தங்கை மட்டும் அல்லாம உங்களுடைய தங்கை சொல்றேன், தேவேந்திர குல வேளாளரோட தங்கை சொல்றேன். தயவு செஞ்சு நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இந்த எழுபது அமைப்பும் கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து கண்டிப்பா நம்ம வந்து தமிழக அரசுல ஒரு குரல் கொடுத்தா போதும், கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைக்கும். இவங்க என்ன நம்மளுக்கு சொல்றது, ஒடுக்கப்பட்ட சமூகம், பிற்படுத்த சமூகம்னு சொல்றது.
வேளாண் குடி மக்களே நம்ம தான் விவசாயத்தை கொடுத்து நம்ம சலுகை கொடுத்துட்டு இருக்கோம் அரசாங்கத்துக்கு. அவங்க நம்மளுக்கு சலுகை கொடுக்குறேன்னு சொல்றாங்க. உங்க அரசு சலுகையும் தேவையில்லை, உங்களுடைய ஒடுக்கப்பட்ட சமூகமும் தேவையில்லை. இனிமே திருப்பி நான் அந்த ஒரு கூட்டத்துல நான் ஏற்கனவே ஒரு கூட்டத்துல சொல்லியிருக்கேன். எங்க அத்தா பழனி பாபா சொன்னதா, சிறுபான்மைன்னு ஒண்ணு சொன்னார்னா செருப்பை கலட்டி அடி அப்படின்னாரு. அதே மாதிரி பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னு சொன்னார்னா நீங்க எதை வேணா கலட்டி அடிங்க. அதனால தைரியமா சொல்லுங்க, இனிமே எங்களோட தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டும் சொல்லுங்க. எங்களை அந்த ஒடுக்கப்பட்ட சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், எஸ்சி இதெல்லாம் தயவு செய்து சொல்லாதீங்கன்னு அரசுக்கு ஒரே ஒரு கண்டனம் மட்டும் வைங்க. எல்லாரும் ஒற்றுமையா இருங்க, அதை மட்டும் நான் வந்து சொல்றேன். அதுக்கு மேல நம்மளுடைய ஒற்றுமை தான் எல்லாத்தோட பலமும். இதுக்கு முன்னாடி அண்ணன் தீபக் பாண்டியன் சொன்ன மாதிரிதான் உங்க எல்லாத்துக்கும் தெரியும், கத்தியின் முனையை விட சிறந்தது பேனாவின் முனை. அதனால நம்மளுடைய படிப்பும் நம்மளுடைய சமுதாயம் வளர ஒரே ஒரு நம்பிக்கையோட அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு செல்லணும்னு சொல்லிட்டு இந்த மேடை வாயிலாக சொல்றேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேர்த்துக்கும், அத்தனை தேவேந்திர குல அண்ணன் எல்லாருக்கும், தம்பிகளுக்கும் எல்லாருக்கும் நன்றி. முக்கியமா இந்த நிகழ்வை அரங்கேற்றம் செய்த அண்ணன் நாராயணன் அண்ணன் மல்லர் அண்ணனுக்கு மிக்க நன்றி. நன்றி.